காலை நேரத்தில் அபு சுஃபியானை அப்பாஸ் அவர்கள் அழைத்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய கூடாரத்துக்கு கொண்டு வர்றாங்க. வந்த உடனே அந்த நேரத்தில் அப்பாஸோட உள்ள கூடாரத்துக்குள்ள வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்த்து சொல்கிறாங்க, அபு சுஃபியானே, உனக்கு என்ன கேடு வந்துருச்சு, ஏன் இந்த மாதிரி இன்னும் இருக்கிறாய் நீ? அல்லாவை தவிர வனத்தை தவிர யாருமே இல்லை, இன்னும் கூட உனக்கு புரிஞ்சிக்கலையா? எவ்வளோ வரலாறுகளில் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டீங்க, இன்னும் உங்களுக்கு விலகலையா, உங்களுக்கு என்னதான் கேடு ஆயிடுச்சு சொல்லி சொன்ன உடனே அப்போ அபு சுஃபியான் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் வணங்கிய தெய்வங்கள் உண்மையாக இருந்ததால் எனக்கு ஏதாவது உதவி செய்திருக்கும், அது எதுவுமே எனக்கு உதவி செய்யலை, அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவர்கள் திரும்பவும் சொல்கிறாங்க, யாரு? அப்பாஸ், உங்களுக்கு என்ன இன்னும் கேடு வந்துருச்சு, இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று உனக்கு சொல்ல மனம் இல்லையா? அல்லாஹ் ஓகே ஏற்றுட்டாங்க, அல்லாஹ் ஒருவன் தான், சிலைகள்லாம் கிடையாதுன்னு சொல்லி ஏற்றுட்டாங்க, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தானே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உனக்கு இன்னும் என்னதான் கேடு வந்துருச்சு சொல்லாமல் இருக்கிறேன் சொன்ன உடனே அவர்கள் சொல்றாங்க, அதுல மட்டும் அப்போ கூட அந்த நேரத்தில் கூட அதுல மட்டும் எனக்கு சின்ன சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறாங்க. யார்? அபு சுஃபியான். கண்டிப்பாக அல்லாஹ்வை தவிர உன்னை யாராலும் காப்பாற்றவே முடியாது என்று சொன்ன உடனே அவர்கள் இல்லை, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த நேரத்தில் இஸ்லாத்தை அபு சுஃபியான் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன், முகமது நபி அவர்களை அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த கூடாரத்துக்குள்ள அவர்கள் கலிமாவை முன்மொழிந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் அபு சுஃபியானை படையை எல்லாமே தயார் செய்துவிட்டு முன்னாடி நீங்கள் நிப்பாட்ட வைங்க, அபு சுஃபியான் அவர்களை நீங்கள் படைகளுக்கு முன்னால் நிப்பாட்டி வைங்கன்னு சொல்லி கிட்ட ஹிஜ்ரி 8வது அதே ஆண்டு கிட்டத்தட்ட 18 19 இந்த நாட்கள் இருக்கும். அந்த நாட்களில் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை நோக்கி காலையில் ஆயிடுச்சு, கிளம்பி மக்காவுக்குள்ளே போகணும். படைகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய தூதர் தயார் செய்கிறாங்க. மஹருதாரான்லேருந்து படைகள் கிளம்பி உள்ளே போகணும். ஹத்முல் ஜபல் என்கிற இடத்துல அபு சுஃபியானை நிப்பாட்டுங்கட்டாங்க. ஹத்முல் ஜபல் என்கிற ஒரு மலைக்குன்று, அங்கே அபு சுஃபியானை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அப்பாஸ் அவர்களுக்கு உத்தரவு வந்து விட்டது. உத்தரவு வந்த பின்னாடி ஒவ்வொரு கோத்திரம் நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. அந்த மக்கா வெற்றியின் சமயத்தில் அக்கம் பக்கம் எல்லாமே ஒரு மகிழ்ச்சியோட மக்காவுக்குள்ள கால் வைக்கணும்னு சொல்லி எக்கச்சக்கமான அந்த குலங்கள் வந்திருந்தது. ஒவ்வொரு குலத்தாருக்கும் கொடிகள் இருந்தது. எல்லாருக்கும் கொடியை கொடுத்துறாங்க. அபு சுஃபியானை ஹத்முல் ஜபலை நிப்பாட்டி விட்டுருன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் படையை தயார் பண்றாங்க. இருக்கக்கூடிய அனைத்து படைகளும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் தயார் செய்கிறார்கள். அதில் மஹாஜிர்கள், அன்சாரிகள், இந்த மாதிரி நிறைய பேர் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தனித்தனியாக தனித்தனியாக ஆட்களை வந்து அங்கே அனுப்புகிறாங்க. அங்கே அனுப்பக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவர்களை நிப்பாட்டாங்க அபு சுஃபியானை. அந்த நிப்பாட்டிய இடத்துல ஒவ்வொரு படையாக தாண்டி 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 சென்று கொண்டே இருக்கிறது, ஒவ்வொரு படையாக. அப்படி செல்லக்கூடிய சமயத்தில் அபு சுஃபியான் பார்த்து கேட்குறாங்க, இது யாரு, இந்த குலம் யாரு, இந்த குலம் யாரு, ஒவ்வொரு குலமாக ஒவ்வொரு குலமாக பார்த்து பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அப்பாஸ் அவர்கள் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இது இந்த இந்த குலம், இந்த இந்த குலத்தார், இந்த குலம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு மிக பிரம்மாண்டமான ஒரு படை, மிக பெரிய கூட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு படை, வெறும் ஆயுதங்களோடு இருக்கக்கூடிய படை, அல்லாஹ்வுடைய தூதர் தெரியவே இல்லை, அந்த மாதிரி சூழ்ந்துகிட்டு ஒரு படை வருகிறது. அப்போ கேட்குறாங்க, அப்பாஸ் இது யார், இது எந்த கூட்டம் இது?
இவ்வளோ பெரிய கூட்டம், ஆயுதங்களை தவிர எதுவுமே தெரியல, யாருன்னு சொல்லி கேட்கும்போது இவர்கள் தான் அன்சாரிகள், இவர்களோடு முஹாஜிர்களும் இருக்கிறார்கள். அன்சாரிகள்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, எப்போ மக்காவை விட்டு அழைத்து செல்லும் பொழுது மதீனாவுக்கு சொன்னாங்கல்ல, எப்படி சொன்னாங்க? உங்களை நாங்கள் அழைத்து கொண்டு வைத்தோம்னா மதீனாவில் நாங்கள் வசிக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உங்களுக்கு வலப்புறத்தில் இருப்போம், இடதுபுறத்தில் இருப்போம், முன்னால் இருப்போம், பின்னால் இருப்போம், உங்களை எந்த விதத்திலும் துன்பம் ஆகாமல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று அழைத்துக் கொண்டு சென்றார்களே அந்த அன்சாரிகள், அந்த அன்சாரி படை சேர்ந்தவர்கள் படை பலத்தோடு ஆயுதங்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் சென்று கொள்கிறார்கள், சூழ்ந்து போறாங்க. இது மிகப்பெரிய ஒரு படை சொல்றாங்க. இந்த படையை எக்காலத்திலும் நீங்கள் தோற்கடிக்கவே முடியாது என்று அப்பாஸ் அவர்கள் யாருக்கு சொல்றாங்கன்னா அபு சுஃபியானுக்கு சொல்றாங்க. இறுதியாக அந்த படை எல்லாமே கிட்டத்தட்ட அபு சுஃபியானை தாண்டி செல்லும் பொழுது அங்கே சாத் இப்னு உபாதாங்கிற நபித்தோழர் அபு சுஃபியானை பார்த்து சொல்றார், இன்றைய நாள் அன்சாரி அவருடைய கையில் இருந்தது. அவர் சொல்கிறார், அபு சுஃபியானை கடந்து செல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்கிறார், இன்றைக்கு எங்களுடைய நாள், இன்னைக்கு அல்லாஹ்வுடைய நாள், அல்லாஹ்வுடைய தூதருடைய நாள். இன்றைக்கு யாரெல்லாம் மக்காவில் எங்களுக்கு துன்புறுத்தினாங்களோ, எங்களை கேவலப்படுத்தினார்களோ, அசிங்கப்படுத்தினார்களோ அல்லாஹ்வுடைய தூதரை இன்றைய நாள் பலி வாங்கக்கூடிய நாள், அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய நாள், நாங்கள் விடமாட்டோம் என்று இவர்கள் அபு சுஃபியானுக்கு முன்னாடி சொல்றாங்க. சொன்ன உடனே அபு சுஃபியான் வந்து அல்லாஹ்வுடைய தூதரே இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் அவர் சாத் இப்னு உபாதா சொல்கிறார் சொன்ன உடனே அவர்கிட்ட கொடியை வாங்கி அவருடைய மகன்கிட்ட கொடியை கொடுத்துட்டு பயணம் செய்ய சொல்லி போறாங்க. போயிட்டு மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷிகளுக்கு எல்லாமே வரக்கூடிய தகவல் பரவிடுச்சு. அபு சுஃபியானுக்கு அப்பாஸ் சொல்றாங்க, உடனடியாக நீங்க மக்காவுக்கு போயிருங்க, சென்று அந்த மக்களுக்கு எந்த விதத்திலையும் பிரச்சனை பண்ணாமல் அமைதியாயிர சொல்லுங்க, இல்லைன்னா அவருடைய நிலைமை மோசமாகிடும், நீங்க போயிருங்கிறாங்க. அதே போல் அபு சுஃபியான் இந்த படைகள் செல்வதற்கு முன்னால் அவங்க ஓடுறாங்க, மக்காவுக்கு ஓடுறாங்க. போகக்கூடிய அந்த சமயத்தில் மக்கால போய் காபத்துல்லா கிட்ட மக்களை எல்லாம் அழைத்து இந்த படை ஒவ்வொன்றாக வந்துகிட்டே இருக்கு. இவங்க முன்னேறி சென்று மக்களை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய படை மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய படை வந்து கொண்டிருக்கிறது, கிட்டே நெருங்கி கொண்டிருக்கிறது, நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் என்னுடைய வீட்டுக்கு போயிருங்க, என்னுடைய வீட்டுக்கு சென்று உள்ளே நீங்கள் அடைக்கலமாகிவிடுங்கள், நீங்கள் தப்பித்து விடலாம். அல்லது உங்களுடைய வீடுக்குள்ளே சென்று நீங்கள் தார்பாலிட்டுக் கொள்ளுங்கள், மூடிக்கொள்ளுங்கள், நீங்கள் தப்பித்து விடலாம். அல்லது இந்த ஹரமுக்கு நீங்கள் வந்து விடுங்கள், நீங்கள் தப்பித்து விடலாம். இல்லை என்றால் உங்களை விட மாட்டார்கள். யார் அபு சுஃபியான் சென்று மக்காவுக்குள்ள அறிவிப்பு செய்கிறாங்க. அதே மாதிரி சிலர் கேட்குறாங்க, உங்க வீட்டுக்குள்ள இவ்வளோ பேருக்கு எங்கே இடம் இருக்குன்னா உங்களுடைய வீடுகளே போய் தாப்பால் போட்டுக்கோங்க, நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். இது இந்த சம்பவங்கள் எல்லாமே அங்கே நடக்குது. நடக்கக்கூடிய அந்த சமயத்தில் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளில் சிலர் மக்காவை சேர்ந்த எதிரிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்ம பார்த்துடலாம், வரட்டுமே, ஏன்னா அவர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது, குறைஷிகள், அவர்கள் வரட்டும், நான் பார்த்துக் கொள்ளலாம், ஒரு கை பார்க்கலாம், அந்த மாதிரி அவர்கள் வரட்டும் என்று இவர்கள் ஒரு படையை தயாரிக்கிறாங்க. எதிர்க்கணும், வரக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதரோடு வரக்கூடிய அந்த படையை எதிர்க்க வேண்டும் என்று ஒரு படையை மக்காவை சேர்ந்த குறைஷிகள் தயார் செய்கிறாங்க. அதுல Ikrima ibn Abu Jahl, Safwan ibn Umayya, Suhail ibn Amr, இவங்க எல்லாமே தலைவர்கள். இவர்கள் ஹந்தமா என்ற இடத்தில் ஒன்று சேர்ந்து ஒரு ஆலோசனை செய்து ஆயுதங்கள் ஏந்தி கொண்டு அவர்கள் போறாங்க. அதுல மாஷ் இப்னு ஹைஸ் என்கிறவன் வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஆயுதங்களை தயார் செய்து கொண்டே இருப்பான். வீட்டுக்குள்ள அவங்களுடைய மனைவி கேட்பாங்க, மாஷ் இப்னு ஹைஸுடைய மனைவி கேட்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஆயுதங்களை தயார் செய்துட்டே இருக்கிறீங்க, என்ன விஷயம் கேட்கும்போது, ஒரு நாள் இந்த படை வரும், முகம்மதும் அந்த படை வரும், அந்த நாளில் இந்த ஆயுதங்கள்லாம் பயன்பெறும், அப்போ நான் ஒருத்தனை கூட விட மாட்டேன், வெட்டுவேன், குத்துவேன், அதற்காக தான் தயார் செய்கிறேன்னு சொல்லி மாஷ் இப்னு ஹைஸ் அப்படிங்கிறவன் சத்தியம் செய்து, அல்லாஹ் மீது சத்தியம் செய்து அதை சொல்லக்கூடிய சம்பவம் நடந்திருந்தது. அவரும் இந்த எதிர்ப்படையில மாஷி இப்னு ஹைசும் இருக்கிறாங்க. ஆயுதங்களை ஏந்தி கொண்டு அவர்கள் கிளம்பி போறாங்க. அவர்களும் எதிரில் நிற்கிறாங்க, ஒரு பகுதியில் கிளம்பி நிற்கிறாங்க. மக்கா கிட்டத்தட்ட அல்லாஹ்வுடைய தூதருடைய படை நெருங்கியாச்சு. தூதுவா என்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியில் அந்த முழு படையையும் அல்லாஹ்வுடைய தூதர் நிப்பாட்டுறாங்க. முழு படை தூதுவால மிக பிரமாண்டமான படை அந்த பகுதியில் நிப்பாட்டுறாங்க. தூதுவால படையை நிப்பாட்டி விட்டு அந்த படைகளை தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அந்த மக்கா சரௌண்டிங் அப்படியே கவர் பண்ணணும். ஏதோ ஒரு பகுதியில் போனால் எதிரிகள் தப்பித்து போயிடக்கூடாது. மக்கா ஃபுல்லாவே கவர் பண்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து வலது பக்கமாக உள்ள படைக்கு ஹாலித் இப்னு வலீத் அவர்களுக்கு படை தளபதியாக நியமனம் செய்து அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க. யாரு? ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் வலது பக்கம் உள்ள படை, வலது பக்கமாக நீங்க போகணும், அவரை கொடுத்து விட்டு அவர்களுக்கு கீழே அஸ்லம் கிளை, சுலைம் கிளை, ஹிஃபார் கிளை, முசைனா கிளை, ஹுசைனா கிளை, இந்த அரபி குலத்தைச் சேர்ந்த பல கிளைகள் இருக்கிறது. அவர்கள் எல்லாமே நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இடையில யாராவது வந்து உங்களை மறித்தால், உங்களை தாக்கினால், கடந்த அந்த எந்த சமயத்தில் ஹுதைபியா சமயத்தில் அமைதியாக வந்து விட்டோமே அந்த மாதிரி வந்துடக்கூடாது. உங்களை எதிர்த்து தாக்கினால் அங்கே நீங்கள் எதிர்த்து தாக்குங்கள், விட்டு விடாதீர்கள், வெட்டி வீசுங்கட்டாங்க. எதிரில் யாராவது வந்தால் உங்களை வெட்ட வந்தா குத்த வந்தா அமைதியாக போகாதீங்க. இப்போ வந்தது அமைதிக்கு இல்லை, இவர்கள் அமைதி தான் வர்றாங்க, எதிராக வந்தாங்கன்னா வெட்டிடுங்கட்டாங்க. ஹாலித் பின் வலீத் அவர்கள் வலது பக்கமாக அவர்கள் ஒரு படை அப்படியே செல்கிறது. இடது பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு படைக்கு ஜுபைர் இப்னு அவ்வாம் அவர்கள் தளபதியாக நியமித்து அவர் கொடியை கையில் கொடுத்து மக்காவில் இருக்கக்கூடிய மேற்புறத்திலிருந்து அப்படியே சென்று ஹதா என்கிற இடத்துல நீங்க இருங்க, ஹுஜுன் என்ற ஒரு பகுதி இருக்கும், அங்கே நீங்க இருங்கன்ட்டாங்க. ஹாலித் இப்னு வலீதுக்கு சஃபா மர்வா நம்ம ஓடுவோம்ல, சஃபா கிட்ட நீங்க இருங்க, நான் வர்ற வரைக்கும் நீ காத்துக்கிட்டு இருக்கணும், நீங்க போய் எதுவும் பண்ணிடக்கூடாது, நீங்க போய் வெட்டி யாருக்கு வெளியில தான் பிரச்சனை வந்தால் வெட்டணும், உள்ளே நீங்க போயிட்டீங்கன்னா எதுவும் செஞ்சிடக்கூடாது, சஃபால சென்று என்னுடைய வருகைக்காக நீங்கள் காத்துக் கொண்டிருக்கணும், எதுவுமே நீங்க செஞ்சிடக்கூடாது என்று ஹாலித் இப்னு வலீதுக்கு ஒரு பக்கம் வலது பக்கமாகவும் ஜுபைர் பின் அவ்வாம் அவர்களுக்கு இடது பக்கமாகவும் அனுப்பி விடுறாங்க உள்ள. அதே போல இன்னொரு வீரர்கள் இருந்தாங்க, கால்நடையாக வந்தவர். இவர்கள் எல்லாமே குதிரை, கோவேரி கழுதை, ஒட்டகம் இந்த மாதிரி வந்த வீரர்கள். ஒரு படை இருந்தது கால்நடையாக வந்த வீரர்கள். அவர்களுக்கு ஒரு பகுதியாக சென்று அபு உபைதா அவர்களை தளபதியாக நியமனம் செய்தார்கள். அவர்கள் ஃபத்னுல் வாதி வழியாக நீங்கள் மக்கா, ஒன்று வலது பக்கம், ஒன்று இடது பக்கம், ஒன்று ஃபத்னுல் வாதி என்கிற பகுதி, அந்த பகுதி வழியாக நீங்கள் மக்காவுக்குள்ள நீங்கள் போங்கன்னு சொல்லி ஆளிடுறாங்க. நேராக அல்லாஹ்வுடைய தூதரோடு மிகப்பெரிய ஒரு படை அன்சாரிகளும் முஹாஜிர்களும் இருக்கிறாங்க. அவர்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கிறாங்க. அந்த படை உள்ளே செல்கிறது. உள்ளே செல்லக்கூடிய அந்த சமயத்தில் எதிரில் வரக்கூடிய அந்த படை, எதிரியாக வந்த அந்த படை என்ன பண்றாங்கன்னா, ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் போகக்கூடிய அந்த பகுதியில் எதிர் தாக்குதல் நடத்துவதற்காக வேண்டி அவர்கள் உள்ளே வருகிறார்கள். யாரு? மக்கால திட்டம் போட்டு உள்ளே வந்தாங்க எதிரிகள். அவர்கள் உள்ளே வந்து இவர்களை தாக்குவதற்கு தயாராக உள்ளே வருகிறாங்க. ஹாலித் இப்னு வலீதும் அவருடைய கூட்டத்தாரும் எதிர்த்து அவர்களை அடித்து கிட்டத்தட்ட 12 பேர் அங்கே கொல்றாங்க. அந்த நேரத்தில் அந்த ஹைஷ் இப்னு ஷமாஸ் இருக்கான என்ன சொல்லிட்டு இருந்தான், நான் இவன் வந்தா வெட்டுவேன் குத்து தயார் பண்ணானே, அவன் இவருடைய அந்த அடிகளை உதைகளை பார்த்து விட்டு இவருடைய அந்த படையை பார்த்து விட்டு பயந்து ஓடுறான். இவங்களை வெட்டுவேன் குத்துன்னு சொன்ன ஆளு அன்னைக்கு பயந்து அதே மாதிரி வீட்டில் போய் தாவல் கொடுக்குறான். அந்த மனைவி திரும்ப கேட்கறாங்க, ஏங்க பயந்து வந்துட்டீங்க, என்னங்க விஷயம் கேட்கும்போது ஒண்ணுமே வாயை திறக்கல. அன்னைக்கு வெட்டுவேன் குத்துன்னு சொன்னால் ஒண்ணுமே இல்லாம வீட்டில் இருந்து தாவல் கொடுக்குறாங்க. இது சம்பவம் நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் எல்லாமே சேர்ந்து விட்டு உள்ளே காபத்துல்லா கிட்ட கிட்ட நெருங்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நேர் நேர் வலது பக்கம் இடது பக்கமெல்லாம் சஹாபாக்களுடைய கூட்டம், நடைபயணமாக வந்த ஒரு கூட்டம். அல்லாஹ்வுடைய தூதர் காபத்துல்லாவுடைய நேர் பகுதியிலே உள்ளே வருகிறார். உள்ளே வந்து கிட்டத்தட்ட 8 வருடங்கள், 8 வருடங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அந்த மண்ணிலே இருக்கக்கூடாது என்று, அங்கே கால் அவருடைய எந்த பிரச்சாரமும் இருக்கக்கூடாது என்று விரட்டி அடித்தார்களே, மக்காவுக்குள்ள வரக்கூடாது என்று தடுத்தார்களே, சொந்த ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டார்களே, எப்படிப்பட்ட உணர்வு 8 வருடமாக ஓடி இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு. தன்னுடைய சொந்த மண்ணில் போக முடியல. பிரச்சாரம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய பிரச்சார பணி, அல்லாஹ்வுடைய ஆலயம் அங்கே தொழ முடியாத ஒரு சூழல், விரட்டி அடித்தார்களே. 8 வருடம் கழித்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மண்ணிலே கால் வைக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா அன்றைக்கு வெற்றியை கொடுக்கிறான். அந்த சங்கை மிக்க அந்த பள்ளிவாசலுக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளே வருகிறார்கள். குதிரையில வர்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். உள்ளே வந்து காபத்துல்லாவை சுற்றி 360 சிலைகள் இருக்கிறது. அந்த சிலைகளை தன் கையில் இருந்த வாளால் ஒவ்வொன்றாக தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மக்காவுக்குள்ள நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடாது, இருந்தால் இந்த சிலைகளை சேர்த்து வணங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ, அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் தாலா வெற்றி எப்படி கொடுக்குறான்னா, அனைத்து சிலைகளையும் அன்னைக்கு உடைக்கக்கூடிய சூழலை அல்லாஹ் தாலா வெற்றியை மிகப்பெரிய வெற்றி கொடுக்குறான். உள்ளே வந்து குதிரையின் மீதே உட்கார்ந்து கொண்டு தவாப் செய்தார்கள். அந்த ஒவ்வொரு சிலைகளாக உடைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சுத்தக்கூடிய அந்த சமயத்தில் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுகிறார்கள். உல் குல் ஜாஅல் ஹக்கு வஸஹு அல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஸஹூகா. சத்தியம் வந்தது, அசத்தியம் மறைந்தது, நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய சூர இஸ்ரால வரக்கூடிய அந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைக்கு ஓதி காமிச்சார்கள். சத்தியம் வந்துருச்சு மக்காவுக்குள்ள, அசத்தியம் போயிடுச்சு. அதற்குண்டான விலை என்பது சாதாரணமா இல்லை. பல தியாகங்கள், பல உழைப்புகள், பல கஷ்டங்கள், பல உயிர்கள், பல ரத்தம் சிந்தியது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்காவுக்குள்ள இருக்கும் பொழுது ஒட்டக குழலை கொண்டு வந்து மேலே போட்டாங்க. ஏளனமாக சிரித்தார்கள், பல துன்பங்களை கொடுத்தார்கள், கல்லால் அடித்து விரட்டினார்கள். ரத்தம் சொட்ட சொட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்காவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் செல்லும்போது நடந்தது. ஆனால் அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுக்கிற அன்றைக்கு அசத்தியம் அழிந்தே தீரும், சத்தியம் வந்து விட்டது மக்காவுக்குள்ள. அபய பூமி. அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபி பிரார்த்தனை செய்தாங்க, அப்பயே அங்கீகரிச்சிட்டா இது அபய பூமி, பயம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பூமி. அப்ப அந்த பூமி என்பது இருக்கக்கூடாதுன்னா அல்லாஹ்வுடைய தூதரை எங்க தொழக்கூடாதுன்னு அல்லாஹ் விட்டுருவானா? அல்லாஹ் தாலா மிகப்பெரிய வெற்றியை அன்றைக்கு அங்கே கொடுக்கிறான். அதற்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தவாப் செய்துவிட்டு காபத்துல்லாக்குள்ளே செல்கிறார்கள்.
உஸ்மான் பின் தல்ஹா என்கிற நபித்தோழர் அந்த சாவி வைத்திருந்தாங்க. அவர்களை அழைத்து காபத்துல்லா கதவு இருக்குல்ல, அந்த கதவை திறந்து உள்ளே செல்கிறார்கள். உள்ளே சென்று பார்த்தால் அந்த காபத்துல்லா பள்ளி வாசலுக்குள்ள இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி அவருடைய சிலைகளை வரைஞ்சிருக்கிறாங்க. அம்புகள் அங்கே இருக்கிறது, அம்புகள்லாம் வரைஞ்சிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்துவிட்டு இஸ்மாயில் நபியும் இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் அவர்கள் ஒரு காலமும் அம்புகளை கொண்டு குறிப்பார்த்ததே கிடையாது, நீங்கள் அதை அழிங்கன்னு சொல்லி எல்லாமே அழிக்கிறாங்க. வெளியில சிலைகளை எல்லாம் உடைச்சிட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய இந்த உருவங்களை எல்லாமே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழித்து விட்டு அங்கே காபத்துல்லாக்குள்ளே அவர்கள் தொழுகிறார்கள். தொழக்கூடிய அந்த சமயத்தில் மக்கால இருக்கக்கூடிய ஆஃபிர்கள், அந்த குறைஷிகள், எதிரிகளாக இருக்காங்கல்ல, அடுத்தது என்ன நடக்கும், என்ன ஆகும், என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. எல்லாமே சேர்ந்து வந்துட்டாங்க, கிட்ட வந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளே சென்றிருக்கிறார்கள். வெளியிலே வந்து ஒரு உத்தரவு, எல்லாரையும் கொல்லுங்கன்னா கொன்னுருவாங்க, அவ்வளவுதான். என்ன செய்வாங்கன்னு தெரியல, காத்து கொண்டு வெளியே எல்லாம் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முடிச்சு வெளில வந்த உடனே என்ன நடக்கும் தெரியாது, பய கலந்த அச்சத்தோடு அவர்கள் எல்லாமே வெளியே இருக்கிறாங்க. சஹாபாக்கெல்லாம் சேர்ந்துட்டாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. எல்லா குழுக்களும் உள்ளே வந்துவிட்டு படைகள் வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காபத்துல்லாக்குள்ள போயிட்டு வெளியிலே வருகிறார்கள். வெளியிலே வந்து மக்கள்லாம் காத்திருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை போற்றிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், மக்கள் எல்லாமே இருக்கக்கூடிய சமயத்தில் காபத்துல்லாவுடைய படிகள் இருக்குல்ல, அந்த படிகளில் வந்து நிற்கிறாங்க. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாருமே கிடையாது, அவன் தூயவன், தனித்தவன், அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது. அந்த வாசகங்களை சொல்லிவிட்டு, நீங்கள்லாம் ஒப்பந்தங்களை போட்டீங்க, இப்போ நான் சொல்லுகிறேன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நான் சொல்கிறேன் என்று சில ஷரத்துகளை, சில தகவல்களை அப்போ சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இன்னிமே நடக்கக்கூடிய விஷயங்களை, ஏன்னா காபத்துல்லாவை ஒட்டி நிர்வாணமாக செல்வது, விசிலடிப்பது, தவாப் செய்து விட்டு வீடுகளுக்கு பின்வாதம், இது எக்கச்சக்கமான அனாச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய இந்த ஆலயத்தை இனிமேல் பராமரித்துக் கொள்ளலாம். அதே போல ஹாஜிகளுக்கு தண்ணீர் நீங்கள் கொடுத்து விடலாம். ஒன்று பள்ளிவாசல் பராமரிப்பு நீங்கள் செய்துக்கிற வேலைகள்லாம் இருக்குல்ல, அதில் ஒன்று பராமரிப்பு செய்யலாம். ரெண்டாவது ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு வரும்பொழுது நீங்கள் தண்ணீர் கொடுக்கலாம். இதை தாண்டி வேற எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. நடைபெற்றுக் கொண்ட அனைத்து அனாச்சாரங்களும் என்னுடைய காலுக்கு கீழே போட்டு புதைக்கிறேன்ட்டாங்க. எதுவுமே நடைபெறக்கூடாது. நீங்கள் தான் சட்டம் போட்டு வச்சிருந்தீங்க, நீங்கள் தான் சட்டங்களை சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய சட்டம் தான் இங்கே, வேற யாருடைய சட்டமும் செல்லாது. பொருள் பூண்டுகளை கூட இன்னைக்கு நம்ம போனா புடுங்க முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் அந்த இடத்துல சொல்கிறார்கள். ஒன்று பராமரிப்பு செய்யலாம், இரண்டாவதாக ஹாஜிகள் தண்ணீர் விடலாம். இதை தாண்டி நீங்கள் எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது என்று உத்தரவு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போடுகிறார்கள். நீங்கள் எது சிறப்பு என்று நினைத்தீர்களோ அந்த அனைத்து சிறப்புகளையும், நீங்கள் நினைத்த அந்த அனைத்து சிறப்புகளையும் என்னுடைய காலுக்கு கீழே நான் போட்டு புதைக்கிறேன் சொல்லிவிட்டு, மனிதர்களே, உங்களை ஒரே ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நான் படைத்திருக்கிறோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகத்தான் பல கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கியிருக்கிறோம். உங்களை அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர் தான் சிறந்தவர். நீங்க நினைக்கிறீங்க என்னுடைய குலம் சிறந்தது, என்னுடைய கோத்திரம் சிறந்தது, பணம் காசுனா சிறந்தது, அப்படி கிடையாது. அன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. பல கிளைகளும் கோத்திரம் எதுக்கு? உங்களை அறிந்து கொள்ளணும், ஹிஃபார்களும் இவர்கள் அறிந்து கொள்ளணும், அதற்காக தான் படைத்திருக்கிறோமே தவிர நீங்கள் பெருமைக்காக வேண்டி, உங்களுடைய குலப்பெருமைக்காக வேண்டி கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வசனத்தை சொல்லிவிட்டு, அடுத்ததாக சொல்றாங்க, இன்றைக்கு எந்த பலித்தலும் கிடையாது, எல்லாருக்குமே மன்னிப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாங்க, எவ்வளோ அடிச்சாங்க, எவ்வளோ உதைச்சாங்க, எல்லாமே தாங்கி கொண்டு இந்த சந்தர்ப்பம், இந்த வாய்ப்பு. மனிதன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனுக்கு என்று பலம் கிடைக்கும் பொழுது இவனை எப்படி வெட்டலாம், எப்படி குத்தலாம், என்ன வாய்ப்பு கிடைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறான் மனிதன். ஒருத்தனை வீழ்த்தணும்னா சந்தர்ப்பத்தை பார்க்கிறான். இந்த நேரம் சரியான நேரம், இது பண்ணியிருக்கிறான்ல, அதற்கு பலி வாங்கணும். மனிதனுடைய குரூர புத்தி அது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ரோல் மாடல் நமக்கு முன்மாதிரி, அந்த புத்தி இருக்கக்கூடாது. தூக்கி காலுக்கு கீழே போடணும். கொடுமைங்க பண்ணாங்க, சாதாரணமான கொடுமையா? பிலால் அவர்களுக்கு அந்த பாலைவன மணல்ல போட்டு சுடு மணல்ல பாறாங்களை தூக்கி வச்சாங்க, அதை விட கொடுமை வேணுமா? அம்மாருக்கும் யாசிருக்கும் பண்ண கொடுமையை விட கொடுமை வேணுமா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு உஹது போர்க்களத்தை வந்து பல்லை விடுத்த அதை விட கொடுமை வேணுமா? ரத்த ரத்தமா கொட்டிட்டது அதை விட வேணுமா? தாயிஃபிற்கு சென்றிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்கள் பிள்ளைகளை விட்டு கற்களால் எடுத்து ரத்தங்களை சொட்ட வைத்தார்களே, அதை விட கொடுமை வேணுமா? மலக்குமார் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை உத்தரவு விடுங்க, இரண்டு மலைகளை கொண்டு இவர்கள் நசுக்கி விடுகிறோம் சொல்றாங்க. ஆயிஷா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு சமயத்தில் நான் கேட்டேன், உங்களுடைய வாழ்க்கையில எது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி கேட்கும்பொழுது, கொடுமை கேட்கும்போது அந்த நாளில் தான் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். எப்படிப்பட்ட துயரங்களை சந்தித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட கொடுமைகளை கொடுத்த அந்த நபர்களை அல்லாஹ்வுடைய தூதர் இன்றைக்கு பலித்தல் கிடையாது, போங்க, மன்னிச்சு விட்டுட்டேன் சொன்ன அடுத்த வார்த்தையில அங்க மக்கால இருந்த பல நபர்கள் சார சாரியாக இஸ்லாத்தை நோக்கி வந்தார். இதுதாங்க மக்காவுடைய வெற்றி. மக்கா வெற்றின்னு பேசுறோமே, இதுதான் வெற்றி. நிறைய இன்னும் இதில் இருக்கிறது, நேரம் குறைவு. பேசினால் இந்த தலைப்பு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முழுவதும் பேச வேண்டிய தலைப்பு, சுருக்கமாக இருக்கக்கூடிய முக்கியமான எடுத்து பேசியிருக்கிறோம். ஒரு மாதம் பேச வேண்டிய தலைப்பு. உண்மையாகவே இந்த வரலாறை எடுத்து நாம பார்த்தோம்னா தனியாக உண்மையாக எடுத்து படிக்கணும், அந்த ஆர்வம் வரணும். அது படிக்கும் பொழுது நமக்கே தெரியாம நம்முடைய உள்ளுணர்வு ஏதோ ஒன்று சொல்லும். ஏன்னா இப்படிப்பட்ட தியாகம், எப்படிப்பட்ட வரலாறு இது. கடந்து போற ரமலான்ல நடந்த வரலாறுகளை இது முக்கியமான வரலாறு. ரமலானுடைய மாதத்தில் நடைபெறக்கூடிய சம்பவம் இதெல்லாமே சாதாரணமான விஷயம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைக்கு பலித்தல் கிடையாது, அனைவருமே மன்னித்து விட்டோம்ங்கிறாங்க. அடுத்ததாக பாங்குடைய வக்து அந்த நேரம் வருகிறது. நேரம் வந்த உடனே மக்காவுக்குள்ள லா இலாஹா இல்லல்லாஹ் அல்லாஹ் மட்டும்தான் சொல்லக்கூடாது சட்டம் போட்டு வச்சிருந்தாங்க. முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லக்கூடாது சட்டம். பாங்குடைய நேரம் வருகிறது. லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குறோம். முஹம்மது யார்? அல்லாஹ்வுடைய தூதர் வாசகங்கள் வருகிறது. யார் அடிமை, கருப்பினத்தவர், அவர் கீழ்த்தரமானவர், கீழ்மட்டத்தவர் என்று ஏளனமாக பார்த்தாரோ அப்படிப்பட்ட பிலால் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் பாங்கு சொல்ல மேலே ஏத்துறாங்க. இதுதாங்க வெற்றி. மக்காவுடைய வெற்றினா என்ன? யாரை கேவலப்படுத்தி, யாரை அடிச்சு உதைச்சி உனக்கு ஒரு செல்வாக்கு கிடையாது, உன்னை கேட்பதற்கு ஆள் கிடையாது, நாதி கிடையாது என்று விரட்டி அடித்தார்களோ அப்படிப்பட்ட நபரை அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட வெற்றி கொடுக்குறான்? காபத்துல்லாவுக்கு மேலே ஏறி பாங்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான்னா இதுதான் மக்காவுடைய வெற்றி. யாராவது வாய் திறக்க முடிஞ்சா அன்னைக்கு இங்க பாங்கு சொல்லக்கூடாது, அல்லாஹ் மட்டுமே வணங்கணும் சொல்லக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதர் முகமது சொல்லக்கூடாது, யாரும் வாய் திறக்க. இதுதான் மக்காவுடைய வெற்றி. சாதாரணமாக அல்லாஹ் வெற்றி கொடுக்க மாட்டான். ஒரு வெற்றி நமக்கு வேண்டும் என்றால் அதற்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருக்கிறது. சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த வெற்றிக்காக வேண்டி கொஞ்சம் நெஞ்சம் உழைப்பு கிடையாது, கொஞ்சம் நெஞ்சம் பிரார்த்தனைகள் கிடையாது. சொந்த மண்ணுக்குள்ள பல வருடங்கள் வர முடியாம கால் வைக்கிறோம்னா 2-3 நாள் ஊரை விட்டு நம்ம போனாவே எப்போ ஊருக்கு திரும்பி வரணும்? முடியல, இருக்க முடியல, வெளியூர்ல தங்க முடியல, அங்க உணவு வேறு வேற, சாப்பிடக்கூடிய உணவு வேற, இருக்கக்கூடிய இடங்கள் வேற, எதுவுமே எங்களால் முடியலன்னு சொல்லி நாம கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக செய்கிறோமே. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும், சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்து அதற்காக வேண்டி பல பிரார்த்தனைகள் செய்து உள்ளே வருகிறார்கள் என்றால் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு வெற்றி அன்றைக்கு கொடுத்திருந்தான். அன்றைக்கு யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தாலும் அதற்கெல்லாம் அல்லாஹு தாலா ஒரு மரண அடியாக அந்த மக்கள் கிடைத்தான். இதை பார்த்த மக்கள் சாரசாரையாக உள்ளே வந்தார்கள். இதுதான் மக்காவில் நடந்த மிகப்பெரிய வெற்றி வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல ஹதீஸ்கள் இருக்கிறது, சில வரலாற்று நூல்களிலிருந்து நம்ம எடுத்து தொகுத்து இந்த செய்திகளை நாம் சொல்லியிருக்கிறோம். இதில் நாம் இன்னொரு முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸா அல்லாஹ் தாலா மிகப்பெரிய வெற்றி மக்கா வெற்றி கொடுத்துட்டான். ஆனால் இங்கே வாழக்கூடிய அந்த பலஸ்தீனில் வாழக்கூடிய மக்கள் கடந்த ஒரு வார காலமாக பாருங்க, இவர்கள் எப்படி வரம்பு மீறி அந்த ஒப்பந்தங்களை மீறி சென்று தாக்கினார்களோ அதே மாதிரி இவர்களுக்கு ஒப்பந்தங்கள் ஒரு 3 மாசம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை 4 மாசம் ஆயிருக்கும். ஒப்பந்தங்களை போட்டு போர் வேண்டாம்னு சொல்லி முடிவு செய்ததுக்கு பின்னால் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம, கொஞ்சம் கூட ஒரு கருணை இல்லாம, கொள்வது எல்லாமே சிறு பிஞ்சுகளை பார்த்து பார்த்து, பெண்களை பார்த்து பார்த்து, ஏன் பிள்ளைகள் தான் வளர்ந்து நாளைக்கு வருவான், வயசானவன் செத்து போயிடுவான், பெண்களை கொன்னுட்டோம்னா குழந்தை பிறக்காது, இப்படி பார்த்து பார்த்து குறி வைத்து வைத்து தாக்குறாங்கன்னா ஒரு வாரமாக நடைபெறக்கூடிய நீங்க வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் நெஞ்சம் அநியாயம் கிடையாது, கொஞ்சம் நெஞ்சம் அத்து மீறுதல் கிடையாது. அந்த சிறு பிஞ்சுகளை பார்க்கவே முடியல. பேசக்கூடிய நேரத்தில் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே சாதாரணமாக கடந்து போக முடியுது. ஆனால் தனிமையில் உட்கார்ந்ததெல்லாம் பார்க்க முடியல. நம்முடைய பிள்ளைக்கு ஏதாவது ஆனால் என்ன என்னுடைய நிலைமை ஏற்படுமோ அப்படிப்பட்ட நிலை அதை பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கையேந்தினார்கள். ஒவ்வொரு கரமும் அந்த மக்கா வெற்றிக்காக வேண்டி கையேந்தினார்கள், பிரார்த்தனை செய்தார்கள். சஹாபாக்கெல்லாம் வந்து நேரம் காத்து கொண்டிருந்தார்கள், எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் என்று. நாமும் அந்த மக்களுக்காக வேண்டி கையேந்தி பிரார்த்தனை பண்ணோம். அந்த மக்களுக்கு காசு பணம் போய் கொடுக்க முடியல, அரவணைக்க முடியல. அந்த பிள்ளைகளை பார்த்தால் நெஞ்சோடு ஒட்டி கொள்ள வேண்டும். எப்படி நம்முடைய நெஞ்சுகளை அறுத்து உள்ள வைக்கல, அப்படி இருக்கிறாங்க, அவ்வளோ அழகா இருக்கிறாங்க அந்த பிள்ளைகளை பார்த்தா. அப்படியே மேலே நெஞ்சுக்குள்ள வச்சோம்னா அந்த உணர்வு பத்தாது, அறுத்து உள்ள வைக்கணும், அப்படி இருக்கிறாங்க சின்ன சிறு பிஞ்சைகள். ஏன் தெரியுமா? அவர்கள் சின்ன வயசுல, 1 வயசுல, 1.5 வயசுல, 2 வயசுல கையை உயர்த்துறாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ அல்லாஹ் இருக்கிறான். எதை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் பயம் இல்லை. அவர் இறக்கும் பொழுது பல ஜனாதாக்களை பார்த்திருக்கிறோம், விரலை வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ் இருக்கிறாங்களே, ஹஸ்புன் அல்லாஹ் ஞாபகம் வைக்கல், அவனை விட யாருமே எங்களுக்கு உதவி செய்யணும் இல்லை, அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். அந்த மாதிரி தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு எங்களால் உதவியோ காசு பணமோ எதுவுமே செய்ய முடியல. என்ன செய்ய முடியும் எங்களால்? கையேந்தி பிரார்த்தனை பண்ணலாம், கொஞ்சமாவது அவர்களுக்காக வேண்டி கண்ணீர் விடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் பத்ரு போரில் இருந்து கண்ணீர் விட்டாங்களே, கதறினாங்களே. நாளை காலையில போர்னா எவ்வளோ அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூபக்கர் சித்திக் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் போதும் விட்டுருங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், விட்டுருங்க, கண்ணீர் விடாதீங்கன்னாங்க. யார்? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கண்ணீர் விட்டு அல்லாஹ்வுடைய தூதரை அழும் பொழுது நமக்கு ஏங்க கண்ணீர்? இந்த மாதிரியான இரவுகள்ல தனிமையில உக்காருங்க, 10 நிமிஷம் உட்காருங்க, அமைதி ஆயிடும். தொழுகை முடிச்சோன்னா 10 நிமிஷம் உட்காருங்க, கண்ணீர் விடுங்க. அல்லாஹ் உன்னை தவிர யாருமே கிடையாது. உலக நாடுகள்லாம் கைவிட்டுருதுங்க, யாருமே இல்லைங்க. சும்மா ஒரு அறிக்கை விடுறான் உலக நாடுகள், ஒண்ணுமே இல்லை. என்ன பண்ண முடியுது? அரபு நாடுகள் மிக செல்வ திரும்ப ஒன்றும் பண்ண முடியல. நாங்கெல்லாம் நீதி நேர்மை என்று பேசக்கூடிய நாடுகள் ஒண்ணுமே பண்ண முடியாது. யார்?
அல்லாஹ் மட்டும்தான் உதவி செய்வான். அதற்காக வேண்டி நாம் மௌனமாக செல்லும் பொழுது வெற்றி இல்லை. கண்டிப்பாக கையேந்தி அதிகமாக அந்த மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை வலம் சொன்னாங்களோ, சத்தியம் வரும் அசத்தியம் வீழும் என்று சொன்னார்களோ, அதே மாதிரி அந்த பகுதியில் அந்த மக்கள் நம்பிக்கையோடு பயணம் செய்கிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு வலு உங்களுடைய துவாவும் என்னுடைய துவாவும் கண்டிப்பாக அவர்களுக்காக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.